நம்ம திடீர்னு ஒரு மாடு வாங்க போனோம்னா, நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, நல்லா 20 லிட்டர் பால் கறக்கணும். ப்ளஸ் நல்லா ஃபேட் எஸ்என்எஃப் வர மாதிரி நல்லா தரமான மாடா இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களோட தான் எந்த மாடா இருந்தாலும் வாங்க போவோம். எந்தவித நோயும் அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகிடக்கூடாது அப்படின்ற மாடுகளை தான் வாங்குவோம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயருங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட மாட்டு பண்ணையில் இருக்கிற மாடுகளை பற்றி தனித்தனியாக பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 3 மாடு கறவே கறக்குது, ஒரு மாடு சினையாக இருக்குது, சரிங்களா? அந்த ஒரு மாட்டை விட்டுட்டு 3 மாடுகளை பற்றி தெளிவாக அந்த மாட்டோட நிறை குறை அதை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு ஒரு மாடுமே ஒரு குணாதிசயத்தோட உடையது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நாமளுமே இப்போ தனித்தனி கேரக்டர். இப்போ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா நல்லா பால் கறக்கும், ஒரு மாடு சேனை ஊசி போட்டோடனே பால் குறையும். அந்த மாதிரியும் பார்த்துட்டு மிஷினில் மாட்டும் போது என்னென்ன பிரச்சனை அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்க, ஓகேங்களா? இந்த பதிவு மூலிமா நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். இப்போ எந்த மாதிரி விஷயம்னா, ஒரு மாடு வாங்குறது எப்படி அப்படின்றது முதற்கொண்டு இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். This is professional Uzhavan. நான் உங்கள் வேலவன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை let start பண்ணலாம், ஓகேங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம இந்த வீடியோவில் எந்த மாடை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு கொம்பு மாடு நம்மக்கிட்ட ஒன்று இருக்குங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னாலும் இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே கன்றுக்குட்டியிலிருந்து வளர்த்திய மாடு, சரிங்களா? அப்படி வளர்த்தின மாடு அப்படின்றதுக்காக நல்லாவே வளர்ந்துருக்கு, சரிங்களா? ஒன்றே ஒன்று அந்த கொம்பு மட்டும் சுடாமல் விட்டுட்டோம், அது ஒரு மைனஸ். ஏன்னா அந்த தீனி போடும்போது சப்போஸ் இந்த மாதிரி நேரத்தில் நம்மளை டச் பண்ணுற பழக்கம் உண்டு. அந்த கொம்பால் முட்டுறதில்ல, நம்ம அந்த கோதானி உள்ள இறங்கி போகும்போது அப்படி இப்படி டச் ஆகும்ல, அந்த மாதிரி சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட நிறை அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, இந்த மாடோட பெனிஃபிட்ஸு மிஷினில் மாட்டினா டக்குன்னு பாலை கறந்துருங்க. ஒரு சில மாடுகள் இருக்குது, அது டக்குன்னு கறக்காது, ஒரு 10 நிமிஷம் ஆகிடும் அதிக நேரமாக. இந்த மாடு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3 நிமிஷம் 4 நிமிஷத்துக்குள்ளே மிஷினில் மாட்டினா பாலை கறந்து முடிச்சிடும், சரிங்களா? கொம்பு மாடு இன்னும் அந்த வீடியோ வேறு கரெக்டாக செட் ஆகலை. கரெக்டாக அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு மாடுகளை பற்றி டீட்டெயிலாக இருக்கும். அந்த கொம்பு மாடு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்ம கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்திய மாடு தான். சின்ன கன்றுக்குட்டியாக இருக்கிற பதிவு வரைக்கும் நம்மளோட ஓல்டு வீடியோஸில் இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த மாடு தான் அந்த கொம்பு மாடு, சரிங்களா? நம்ம பேக்கில் போயிட்டு நம்ம மெஷினை மாட்டிட்டு சாணி அள்ளுற பழக்கம் வழக்கம், சரிங்களா? அப்படி செய்யும் போது நம்மளுக்கு டைம் சேவ் ஆகும். அது இந்த பால் கறக்கிற நேரத்தில் சாணி அள்ளி முடிக்கிற வேகம் வேறு எதுலேயுமே வரல. மற்ற நேரத்தில் அள்ளும் போது லேட் ஆகிடுது. இப்படி மெஷினை மாட்டிட்டு ஐயோ மாடு கீடு உதச்சி விட்டுருமோன்ற பதட்டத்துலேயே டக்கு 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 டக்குன்னு சாணி அள்ளி முடிச்சிடுறோம். நாமளும் டக்குன்னு ஒரு பக்கம் அள்ளிட்டு இருக்கோம். அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூறல் வேற, அப்பப்போ தூறல் வருது. நம்ம ஊர் ஏரிக்கரெல்லாம் தண்ணி ரெப்பி நல்லா தண்ணி சேமரமாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படின்றது அப்படியே நம்ம சுற்று வட்டார பகுதியில் இந்த மழைகளை எப்படி பேஞ்சிருக்கு, தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குன்றத கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இப்போதைக்கு ஒரு 2 வருஷத்துக்கு தண்ணி பஞ்சம்ன்றது வராது அப்படின்னு நினைக்கிறேன். கட்டாயமாக நம்மளோட ஏரியெல்லாம் நிறைஞ்சி நிறைஞ்சி வழிஞ்சிட்ருக்கு. கட்டாயமாக ஏரி பக்கம் போனால் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். எடுத்து போடலான்னு ரொம்ப நாளாக பார்க்குறேன். ஒரு வேலையில் போய் மாட்டிக்கிட்டு என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல. சரிங்களா? Okay, coming to the point. இந்த மாடு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, தட்டு போட்டுட்ருக்கு. இந்த மாட்டோட குணம்னு கேட்டிங்களா, ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, கரெக்டாக நம்ம பசுந்தீவனம் கொஞ்சம் தட்டு போட்டு விட்டு நம்ம பாலை மடி கழுவி விட்டு மிஷினை மாட்டி விட்டு போனால் அது பாட்டுன்னு அழகாக தட்டு சாப்பிட்டு பால் கறந்துகிட்டே இருக்கும். அந்த மிஷினை உதச்சி தள்ளுற வேலை, அப்புறம் இது மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற மாடு தான் இந்த மாடெல்லாம். பார்த்தீங்கன்னா நம்ம எதுனா இப்போ எதனா டிஸ்டர்ப் பண்ணுறா பாருங்க, நான் பாட்டுன்னு ஒரு பக்கம் சாணி அள்ளிட்டு இருக்கேன், அந்த மாடு பாட்டுன்னு தட்டை தின்னுட்டு இருக்கு, அங்கே சைடில் மிஷினில் பால் கறந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இந்த மாடை பொறுத்த வரைக்கும் எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. இந்த மாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3வது ஈத்து மாடு நம்மக்கிட்ட இது கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்துறதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே வேறு இந்த மாட்டை பற்றி சொல்ல போகணும்னா கரெக்டாக மடி வீக்கம் மடி நோய் இது மாதிரிலாம் அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை. நாம் சிமெண்ட் தரை அமைச்ச பின்னாடி இந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, முழுமையாகவே குறைஞ்சிருக்கு. ஆனாலும் ஒரு சில மாடுகள் இந்த இரவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே மண் தரையில் கட்டுவோம். அந்த மாதிரி நேரத்தில் அந்த சேத்துல கீத்துல படுத்து ஒரு மாடு மடி வீக்கம் மடி நோய் வந்து நல்லாவே அந்த கருப்பு மாடு ஒன்று இருக்கும் பாருங்க, அது ஒரு காம்பே ஃபெயிலியர் ஆகிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சு. அது என்ன காரணம்னா அந்த காரணம் எல்லாம் நான் அந்த மாட்டை வரும்போது தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அது மாதிரி தப்பாக செஞ்சு நீங்களும் உங்கள் மாட்டுக்கு மாட்டிக்காதீங்க. அதனால் அந்த மாட்டை பற்றி மட்டும் தனியாக எப்போனா, ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு மாடை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். இந்த மாடுக்கு எந்தவித பிரச்சனையுமே இல்லை, கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி மாடு கிடைச்சாலும் வாங்கிக்கலாம். இந்த மாடு இந்த மாதிரியான மாட்டை எப்படி பார்த்து வாங்குறதுனா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக கூச்ச சுபாவம் இருக்காது. மடியில் கை வச்சு பார்த்தாலும் அந்த உதைக்கிறது இந்த மாதிரி பழக்கம் இருக்காது, நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம கன்றுக்குட்டியிலிருந்து பழக்கிறதுனால கரெக்டாக அந்த மாடுமே பாலை கறந்துட்டு அழகாக தீனி போட்டு அழகாக சாப்பிட்டுட்டு, என்ன ஒன்று இந்த மேயறது அந்த பில்லில் கட்டினா மட்டும் கொஞ்சம் மேயறதுல வீக்கு. ஏன்னா நம்ம அதிகமாக அந்த கன்றுக்குட்டி இருக்கும்போது கொஞ்சம் மேய்ச்சல கட்டல. ஏன்னா இந்த கன்றுக்குட்டி வளரும் போதெல்லாம் நம்மக்கிட்ட 15 மாடு கிட்டே இருந்துருச்சு. அதனால் கரெக்டாக கட்டி மேய்க்க முடியல, இருக்கிறதாலே வச்சு தீனி போட்டு முடிச்சிட்டோம். ஓகே, இந்த மாட்டை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.